والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. اللهم علمنا ما جهلنا وذكرنا ما نسينا ووفقنا لصالح الأعمال يا رب العالمين. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மிக பெரும் கருணையினால் Bahrain பஸாஇர் கல்வி நிலையம் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த ரமழான் விசேட நிகழ்ச்சியிலே நாம் எல்லோரும் இணைந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த அருமையான சந்தர்ப்பத்திலே நம்முடைய உள்ளங்களை தூய்மைப்படுத்த ரமழான் ஒரு அரிய வாய்ப்பு என்கிற தலைப்பில் சில விஷயங்களை நினைவுபடுத்துவது எனக்கும் உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் பஸாஇர் கல்வி நிலையத்தின் தொடர் கல்வி வகுப்புகளிலே உள்ளத்தை பற்றிய பல செய்திகளை கற்றுக்கொண்டோம். உள்ளம் மனிதனிலே எந்த அளவு முக்கியமான ஒரு உறுப்பு என்பது நம்ம எல்லோருக்கும் தெரியும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அலா வ இன்ன ஃபில் ஜஸதி முதுகா இதா சலஹத் சலஹல் ஜஸது குல்லு வ இதா ஃபசதத் ஃபசதல் ஜஸது குல்லு அலா வஹியல் கல்ப். அறிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய உடம்பிலே ஒரு சதை துண்டிருக்கிறது, அது சீரானால் உடல் முழுவதும் சீராகும், அது கெட்டுவிட்டால் உடல் முழுவதும் கெட்டுவிடும் என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு அதுதான் உள்ளம், கல்ப் என்று சொன்னார்கள். உண்மையிலேயே இந்த கல்ப் கெட்டுவிட்டால் உடம்பு கெட்டுவிடும். பிசிக்கலி நாம் பார்த்தால் கூட இதயத்தில் கோளாறு வந்தால் உடல் முழுமையாக பாதிக்கப்பட்டு விடுகிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதே போலதான் ஆன்மீக ரீதியிலும் இதயம் கெட்டுவிட்டால் நம்முடைய பார்வை, கேள்வி, நம்முடைய நாவு, நம்முடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் கெட்டுவிடுவதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹு தஆலா அந்த நிலையிலிருந்து நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. இந்த உள்ளத்தை பரிசுத்தமாக வைத்திருப்பதுதான் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் எல்லோரும் வெற்றி அடைவதற்குரிய அடிப்படையாக காணப்படுகிறது. அல்லாஹு தஆலா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த ஒரு துஆவை அல் குர்ஆனிலே பதிவு செய்திருக்கிறார். வலா துஹ்ஸினி யௌம யுபஅஸூன் யௌம லா யன்ஃபஉ மாலுன் வலா பனூன் இல்லா மன் அத்தல்லாஹ பிகல்பின் சலீம்.
அந்த நாளிலே மக்கள் எல்லோரும் எழுப்பப்படக்கூடிய அந்த நாளிலே என்னை நீ இழிவுபடுத்தி விடாதே. அந்த நாள் எப்படிப்பட்டதென்றால் பிள்ளைகளும் பயன் தர மாட்டார்கள், பொருளாதாரமும் பயன் தராது. ஆனால் ஒன்றே ஒன்றுதான் பயன் தரும், அதுதான் கல்புன் சலீம் என்கிற தூய்மையான இதயம் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன செய்தியை குர்ஆனிலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறார். எனவே நம்முடைய இதயம் எப்போதும் சலீமாக இருக்க வேண்டும். பொதுவாக நம்முடைய உள்ளங்களை மூன்றாக உலமாக்கள் பிரிப்பார்கள். ஒன்று கல்புன் சலீம், அடுத்தது கல்புன் மரீத், மூன்றாவது கல்புன் மையித். கல்புன் சலீம் என்பது மூமின்களுடைய இதயம், கல்புன் மையித் என்பது காஃபிர்களுடைய இதயம், கல்புன் மரீத் என்பது முனாஃபிக்களுடைய இதயம். இந்த கல்புன் மரீத் என்கிற முனாஃபிக்களுடைய இதயத்திலிருந்து என்னுடையவும் உங்களுடையவும் இதயங்களை அல்லாஹ் பாதுகாத்து மூமின்களுடைய இதயமாகிய கல்புன் சலீம் என்கிற அந்த இதயத்தை நம் எல்லோருக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்துவதற்கு நிறைய வழிகள் இருக்கின்றன. அந்த வழிகளுள் மிக அதிகமான வழிகளை கொண்ட ஒரு காலப்பகுதியாக ரமழான் காணப்படுகிறது. இந்த ரமழான் நம்முடைய உள்ளத்தை கட்டுப்படுத்தி எந்த நேரமும் அல்லாஹுடைய நினைவில் உள்ளம் இருப்பதற்கான ஒரு காலப்பகுதியாக இந்த ரமழான் இருக்கிறது. ஒரு நாள் இரண்டு நாள் பயிற்சி அல்ல, முப்பது நாட்கள் அல்லது இருபத்தி ஒன்பது நாட்கள், ஒரு மாத காலம் இந்த பயிற்சி நமக்கு கிடைக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். உள்ளத்தை கட்டுப்படுத்துகிறோம். நாம் சஹருடைய நேரத்தில் சஹர் செய்துவிட்டு ஃபஜ்ரிலிருந்து சூரியன் மறையும் வரைக்கும் அல்லாஹுக்காக நோன்பிருக்கிறோம். இந்த காலப்பகுதியில் பசி வருகிறது, தாகம் வருகிறது, தனிமையில் இருக்கிறோம், உணவு இருக்கிறது, குடிப்பதற்கு ஏதாவது இருக்கிறது. ஆனால் என்னை படைத்த ரப் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்கிற அந்த முராக்கபா, அதனால் நாம் எந்த ஒரு பானத்தையோ அல்லது உணவையோ உட்கொள்வதில்லை. மறதியாக சில நேரங்களில் உட்கொண்டால் கூட துடித்து போய் விடுகிறோம். நமக்கு தெரியும், மறதியாக ஒருவர் உண்டால் குடித்தால் அவர் நோன்பை தொடரலாம், அது அவருடைய நோன்பை எந்த வகையிலும் பாதிக்காது என்பது தெரியும். இருந்தாலும் கூட மறதியாக ஏதாவது நம்முடைய தொண்டைக்குழியை தாண்டிவிட்டால் நம்முடைய உணர்வுகள் இறுக்கமாகின்றன. காரணம், நம்மை அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்கிற அந்த உணர்வு தான்.
எனவேதான் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாலிபர்களை பார்த்து சொன்னார்கள், யா மாஷர ஷபாப் மன் இஸ்ததா மின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ். வாலிபர்களே, உங்களில் திருமணம் முடிப்பதற்குரிய பொருளாதார வசதியும் உடல் வலிமையும் யாருக்கு இருக்கிறதோ அவர் நோன்பு நோற்கட்டும், அப்படி நோ திருமணம் முடித்துக் கொள்ளட்டும். உங்களிடத்தில் பொருளாதார வசதியும் உடல் வலிமையும் உள்ளவர் திருமணம் முடித்துக் கொள்ளட்டும். அப்படி திருமணம் முடிக்க முடியாதவர் நோன்பிருக்கட்டும். ஏனென்றால் நோன்பு அவரை ஆபத்துக்களிலிருந்து, மானக்கேடான விஷயங்களிலிருந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அரணாக காணப்படுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உண்மையிலேயே இந்த நோன்பு சரியான முறையில் நோக்கப்படும் போது நம்முடைய உள்ளம் அமைதியடையும், பக்குவப்படும், பரிசுத்தமடையும். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மல்லம் யதா கௌல ஜூர் வல் அமல பிஹி ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஃபீ அன் யதா தஆமஹு வ ஷராபா. யார் ஹராமான பேச்சுக்கள் பேசுவதையும் அல்லாஹ் தடுத்த பேச்சுக்களில் ஈடுபடுவதையும் ஹராமான காரியங்களை செய்வதை விட்டும் தன்னை பாதுகாத்து கொள்ளவில்லையோ அவர் பசியோடும் தாகத்தோடும் இருப்பதில் அல்லாஹுக்கு எந்த தேவையும் இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதாவது ஒருவர் ரமலான் மாதத்தில் நோன்பு பிடிப்பாராக இருந்தால் அவர் தன்னுடைய நாவை ஹராமான பேச்சுக்களிலிருந்து பாதுகாத்து கொள்ள வேண்டும். அவருடைய கண்கள், காதுகள், கைகள் ஒவ்வொரு உறுப்புமே ஹராமான செயற்பாட்டிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், லா யஸ்தகீமு ஈமானு அப்தின் ஹத்தா யஸ்தகீம கல்பு வலா யஸ்தகீமு கல்புஹு ஹத்தா யஸ்தகீம லிசானுஹு. ஒரு அடியானுடைய ஈமான் நேர்த்தியாகாது, சீராகாது அவனுடைய உள்ளம் சீராகிற வரைக்கும், அவனுடைய உள்ளம் அவனுடைய நாவு சீராகிற வரைக்கும் நேர்த்தியாகாது, சீராகாது என்று சொன்னார்கள். எனவே நம்முடைய நாக்கை சரியாக பேணும் போது உள்ளம் சீராகும். அல்ஹம்துலில்லாஹ், ரமலானிலே மேக்சிமம் நாம் ஹராமான பேச்சுக்களிலிருந்து நாவை பாதுகாக்கிற அதே நேரத்தில் நம்முடைய நாவுகளால் அதிகமாக குர்ஆன் ஓதுகிறோம், திக்ர் செய்கிறோம், நல்லவற்றை மட்டுமே பேசுகிறோம். எனவே ரமலான் உண்மையிலேயே நம்முடைய உள்ளத்தை பக்குவப்படுத்துகின்ற மிக முக்கியமான ஒரு காலமாக காணப்படுகிறது என்பதை இயல்பாகவே நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது.
அதுபோல நாம் அல்லாஹ்வை அதிகமாக நினைத்து கொண்டிருக்கிறோம். அதுபோல நாவினால் திக்ரும் அதிகமாக நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இவ்வாறு அதிகமாக நாம் திக்ரு செய்கிற போது நம்முடைய உள்ளம் பரிசுத்தம் அடைகிறது. இது போக அல்லாஹ்விடத்தில் நிறையவே துஆ கேட்கிறோம். ஒரு நோன்பாளி நோன்போடு இருக்கிற நேரத்தில் கேட்கிற துஆவை அல்லாஹ் நிராகரிப்பதில்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதிலும் நோன்போடு இருக்கிற போது முக்கியமான சந்தர்ப்பங்கள் நமக்கு கிடைக்கின்றன. சுஜூதிலே துஆ கேட்கிற சந்தர்ப்பம் கிடைக்கிறது. அதே போல பாங்குக்கும் இக்காமத்திற்கும் இடைப்பட்ட நேரத்தில் துஆ கேட்கிற சந்தர்ப்பம் கிடைக்கிறது. வெள்ளிக்கிழமையாக இருந்தால் அசருக்கு பிறகுள்ள நேரம் நமக்கு கிடைக்கிறது. அதுபோல ஒவ்வொரு நாளும் சஹருடைய நேரத்தில் எழுந்திருக்கிறோம். இவ்வாறு துஆக்கள் கபூலாகக்கூடிய நேரத்தில் நோன்போடு இருந்து கொண்டு நாம் நோன்பு கேட்க துஆ கேட்கிற போது நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களை கபூல் செய்வான். அந்த அடிப்படையில் இந்த துஆக்களின் மூலமும் நம்முடைய உள்ளம் பரிசுத்தம் அடைகிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது. இந்த ரமலானில் உள்ள ஒவ்வொரு நடவடிக்கைகளும் நம்முடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளாகும். எனவேதான் அல்லாஹ் நோன்பை பற்றி சொல்லும்போது குதிப அலைக்கும் சியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். முன்னால் இருந்தவர்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது போல உங்களுக்கும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது, உங்களிடத்தில் தக்குவா வர வேண்டும் என்பதற்காக என்று அல்லாஹ் சொல்கிறார். தக்குவா என்பதை பற்றி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது தன்னுடைய இடது பக்க நெஞ்சை சுட்டிக்காட்டி அத்தக்வா ஹா ஹுனா என்று மூன்று தடவை சொன்னார்கள். தக்குவா என்பது இங்கே இருக்கிறது என்று. அதாவது தக்குவா என்பது நம்முடைய இதயத்தில் கல்பில் ஏற்பட வேண்டிய மாற்றம் என்பதை இந்த ஹதீஸின் மூலம் அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள். இப்ப நோன்பு தக்குவாவை தருமென்றால் உள்ளத்தை மாற்றும், உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தும் என்பது அர்த்தமாகும். அதே நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்தார்கள். ருப்ப சாயிமின் லைஸ மின் சியாமிஹி இல்லல் ஜூஉ வல் அத்திஷ். சில நோன்பாளிகள் இருக்கிறார்கள், அவர்கள் நோன்பு பிடித்ததன் மூலம் அடைந்த பலன் என்னவென்றால் பசியும் தாகமும் மட்டும்தான் என்று சொல்கிறார்கள். அந்த கூட்டத்திலிருந்து அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாப்பானாக. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இப்படி சஹர் செய்துவிட்டு ஃபஜ்ர் தொழாமல் தூங்கி லுஹருக்கு முதல் எழுந்து அதற்கு பிறகு நோன்பு திறப்பதற்கான ஏற்பாடுகள் செய்து வயிறு முட்டை நோன்பை திறந்துவிட்டு இஷா தொழுகையும் கிடையாது, தராவிஹ் தொழுகையும் கிடையாது, விளையாட்டுகளிலும் கேளிக்கைகளிலும் ஜாலியத்தானவற்றை பார்ப்பதிலும் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் போன்ற சோஷியல் மீடியாக்களிலும் வெறுமனே நேரத்தை கழித்து கொண்டு இவ்வாறு நோன்பு பிடிப்பவர்களால் நிச்சயமாக எந்த பலனும் இல்லை, அவர்களுடைய உள்ளங்கள் பரிசுத்தமடைய போவதும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொண்டு நாம் இந்த ரமலானை ஒரு அரிய வாய்ப்பாக பயன்படுத்த வேண்டும். நம்முடைய உள்ளங்களில் பாவங்களால் ஏற்பட்ட கரைகளையும் ஃபித்னாக்களை உள்வாங்கியதனால் வந்த கரைகளையும் இந்த ரமலானிலே நாம் போக்க வேண்டும். நம்முடைய உள்ளங்களை நாம் பரிசுத்தப்படுத்த வேண்டும். உள்ளம் பரிசுத்தம் அடைந்தால் இந்த உலகத்தில் ராஹத்தான நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழலாம். அதே போல மௌத்தாகும் போதும் ராஹத்தாக மௌத்தாகலாம், கபருக்குள்ளும் ராஹத்தாக தூங்கலாம், மஹ்ஷரிலும் ராஹத்தாக அல்லாஹுடைய அர்ஷின் கீழ் நிழல் பெறலாம். நரகத்தின் மீது போடப்பட்டிருக்கும் அந்த சிராத் என்ற பாலத்தை நாம் ராஹத்தாக கடக்கலாம். அல்லாஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்ய வேண்டும். அதற்கு பிறகு நாம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையலாம். அதைத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், வலா துஹ்ஸினி யௌம யுபஅஸூன் யௌம லா யன்ஃபஉ மாலுன் வலா பனூன் இல்லா மன் அத்தல்லாஹ பிகல்பின் சலீம். யா அல்லாஹ், அந்த நாளில் மக்கள் எல்லோரும் எழுப்பப்படக்கூடிய அந்த மறுமை நாளில் என்னை நீ இழிவுபடுத்தி விடாதே. அந்த நாளில் பொருளாதாரம் பயன் தராது, பிள்ளைகளும் பயன் தர மாட்டார்கள். கல்ப் சலீமோடு வருகிறவர்களுக்கு மட்டும்தான் அங்கே ஈடேற்றமும் பாதுகாப்பும் வெற்றியும் இருக்கிறது என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில் இந்த வசனத்தை நாம் ஈமான் கொண்டு இந்த வசனத்தினுடைய அர்த்தத்தை சரியாக புரிந்து அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்முடைய உள்ளத்தை பரிசுத்தமாக்கி கொள்ள நாம் ஒவ்வொருவரும் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹு தஆலா அந்த இதயத்தை நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.